இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை குழம்பு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. Hi, this is Priyanka. Welcome to EMA house. இந்த முட்டை குழம்புக்கு நான் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு தக்காளி நல்ல பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கடைசியாக ஒரு நாலு பல்லு பூண்டை சேர்த்துக்கணும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் கடாயை வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரெண்டு முட்டையை போட்டு நல்லா வேக வச்சு அதை உரிச்சு எடுத்துக்கணும். முட்டையை உரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நாம் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நாம் கடாயை வச்சு தேவையான அளவு கடலை எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகிற வரை போட்டுட்டு அப்புறமா ஒரு ரெண்டு பட்டையை எடுத்து போட்டுக்கணும். இதுவும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கணும். இது நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர்ற வர ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நாம் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்க மக்களே, நம்மளுடைய வெங்காயம் எவ்வளோ சூப்பராக கலர் மாறிக்கிட்டே வருதுன்னு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு அப்புறம் தக்காளியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வாட்டரு கொஞ்சம் மிளகாய்த்தூள் மல்லித்தூளை சேர்த்துக்கலாம். இப்போ நாம் மூடி வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க மக்களே, நம்மளுடைய குழம்பு எவ்வளோ சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு. இப்போ நாம முக்கால் டீஸ்பூன் மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். இப்போ நாம கட் பண்ணி வச்சிருந்த முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எப்போவுமே குழம்பு கொதிக்கும் போது கடைசியாக நம்மளுடைய முட்டையை சேர்த்து அது மேலே கொஞ்சமாக குழம்பு தூவி விட்டு நாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்க மக்களே, நம்மளுடைய முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போலவே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா மறக்காம like, share, comment and subscribe பண்ணிடுங்க. அண்ட் மக்களே, நான் ரொம்ப சின்ன சேனல், எனக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.